ஒலிம்பியாட் போட்டிகளின் தொடக்க விழாவில் ஒளிபரப்பப்பட்ட ஒரு சிறப்பு ஆவண படத்திற்கு அமெரிக்காவின் சிகாகோ நகரில் இருந்து கொண்டே வாய்ஸ் ஓவர் மூலமாக தன்னுடைய ஆழமான கம்பீரமான குரலை வெளிப்படுத்தி தமிழின் பெருமையையும் அதன் நீண்ட வரலாறு மற்றும் கலாச்சார வளர்ச்சிகளையும் உலக தலைவர்களுக்கும் சர்வதேச செஸ் வீரர்களுக்கும் அரங்கினில் அமர்ந்திருந்த எண்ணற்ற பார்வையாளர்களுக்கும் உணர்வுபூர்வமாக கமலஹாசன் அவர்களின் ஆழமான மற்றும் கம்பீரமான குரல் வழியாக தமிழ் மண், அதன் அடையாளம் மற்றும் தமிழின் வரலாற்று பெருமைகள் உலக அரங்கில் வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டது. மேலும் கமலஹாசன் அவர்கள் நிறைவு விழாவிலும் தமிழ் மண் என்ற பெயரில் தமிழர்களின் சுதந்திர போராட்ட வீரர்களின் கதைகளை பற்றிய ஒரு நிகழ்ச்சிக்கும் கமலஹாசன் அவர்கள் தன்னுடைய கம்பீரமான குரலை நாட்டின் 75.